ാലരുന്ന രാജ്യത്തെ പോലീസ് സ്റ്റേഷനിലും അംഗീകാരം ലഭിച്ച മലത്തൂർ പോലീസ് സ്റ്റേഷനെ അഭിനന്ദനങ്ങൾ അറിയിക്കാനാണ് ഞങ്ങൾക്ക് എത്തിയിരിക്കുന്നത് ഇതിനു ഒരു തവണകളും മുസ്ക്കാര്യ സ്കൂളിൽ നിന്ന് മലന്തൂർ പോലീസ് സ്റ്റേഷൻ സന്ദർശിക്കാൻ മത്സരം ഉണ്ടായിട്ടുണ്ട് കഴിഞ്ഞ വർഷത്തെ ഗാന്ധിജയന്തി ജില്ലത്തിലായിരുന്നു ബഹുമാനപ്പെട്ട സി കൃഷ്ണൻ സാധനങ്ങളിലും ശാന്തി മേഠത്തിൽ നല്ലൊരു ക്ലാസ് ഞങ്ങൾക്ക് ലഭിച്ചു അന്ന് വന്നപ്പോൾ നല്ലൊരു സ്വീകരണമാണ് ഞങ്ങൾ ഒരു ിവസമായി സോഷ്യൽ മീഡിയയിൽ പോലും നിർമ്മിക്കുന്നു ജാനത്തൂരിന്റെ പേരാണ് ഞാനത്തൂർ പേര് നിലനിൽക്കുന്നത് പല കാരണങ്ങളുമുണ്ട് ആലത്തൂർ ആർ കെ അദ്ദേഹത്തിൻ്റെ പേര് കൊണ്ടാണ് ഒരു കാലത്ത് ആരപ്പൂർ അറിയുന്നത് അതിനുശേഷം പല ഒന്ന് രണ്ട് ഘട്ടങ്ങളിൽ നിയമസഭയിൽ കൂടുതൽ പേര് പ്രശ്നം കിട്ടിയ ഒരു എം എൽ എ ആലപ്പൂർ അതിനുശേഷം ഈ അടുത്ത പി എസ് സി ചോദ്യത്തിൽ ഒരു ചോദ്യം ചോദിക്കേണ്ട ആവശ്യപ്പെടുകയാണെങ്കിൽ ഞാൻ പറയും இந்தியில் ஏற்றும் கூட மிகு கேட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பேருந்து வந்தால் சி இங்கிலீஷ் சார் அபிவரமான கூட அபிமிக்கப்பட்டு ஒரு அவசரமான ஒரு பொது பிரவர்த்தகர் கூடிய பல காரியங்களும் கூட வரும்போது ஸ்கூலுட் காரியங்களா பலகாரங்களுக்கு சி உலிப்ஷன் சார் அதுபோல் தான் மும்புண்ட சார் மதிகண்டன் சார் இப்ப சி வடப்பை சி பெ சார் அனீஷ் சார் ரஞ்சன் சார் பிரதிப் சார் சாதிக்கல் சார் அது எஸ் சி பி ஓ ஜன ஜனமே திரு உள்ள குறே ஆள்க்காரு பிரதீப் சார் ராஜீவ் இத்தையும் ஆளுக்கா ஒரு பொது நீங்கள் என்ன மனசுக்கிங்கள தொண்டர்களும் ஞான ரெண்டு பிராவசியம் ஒன்று போல் செய்யணும் மூணாவது திருந்திடுக்கோ சி சார் போல் இது தான் நம்ம மிகவும் நம்ம மிகவும் ஞாபகம் ஞாபக மனசாக்கித்தோளம் சவுத் இண்டியில் ஏற்றும் நம்பர் வன் போலீஸ் ஸ்டேஷனாக ராஜ்கூட போலீஸ் ஸ்டேஷன் ஈ மிகவும் எங்கு நிலநிறுத்தாலும் நடைபெற ஓரோருத்தருடைய பேரில் தங்க தீர்த்தப்படணும் எது மாத்தம் ஆசம்சுள்ள ஞட எல்லாவித பின்னோடு போலீஸ் ஸ்டேஷன் உண்டும் ஞட பிரதேஷத்து எந்த நல்ல காரியங்களா ஏதோ ஒரு சிறிய காரியா குட்டிகளாக டீட்டையானும் ஞாபகம் இருக்கணும் ஞோட எல்லா தான் நீங்கள சஹாயம் உண்டாகும் மாற்றம் சோசு நோட் எல்லா பிரும் புரோக பிரிக்கும் டிஜிஎஸ் நிலையில் ஞாயிற்று மானேஜ் எல்லாவித பின்னும் உண்டாகும் அறிவிக்கணும் நீங்கள் எல்லாவித ஆசம்சகும் பாவியில் உள்ளது நமக்கு No, no,